வணக்க நண்பர்களே ஒரு வயதான முதியவர் தினந்தோறும் யாசகம் வாங்கி பழச்சிக்கிட்டு இருக்காரு யாசகம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான் தான் பிச்சை எடுத்து பழச்சிக்கிட்டு இருக்காரு அப்படி அந்த பிச்சை எடுத்து பழச்சிக்கிட்டு இருக்கிற அந்த பிச்சைக்காரருக்கு ஒரே ஒரு தட்டு மட்டும் தான் சொந்தம் மற்றபடி எல்லாத்துக்கிட்டையும் கையேந்துறது தான் ஒருவேளை சாப்பாட்டுக்கு இப்படியே இவருடைய வாழ்க்கை போய்கிட்டே இருக்குது அப்படியே ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயது கடந்த ஒரு பெண்மணிக்கு இரண்டு குழந்தைங்க இருக்காங்க கணவர் வந்து ஒரு வேலை இவங்க வந்து ஒரு தொல்லியல் நிபுணர் இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்து எங்க போனாலும் ஒரு ஏதாவது ஒரு பொருளை பழமையான பொருட்களை வந்து கண்டுபிடிக்கிறதே வந்து வேலையா இருக்குது இந்த மாதிரியான இவங்களோட ரெண்டு பேரோட லைஃப்ல ஒரு சம்பவம் நடக்குது இந்த முதியவர் இருக்கார் இல்லையா வயசான முதியவர் இவருக்கு எங்க போனாலும் போய் யாருக்கிட்டையாவது வந்து யாசகம் வாங்கணும் அப்படின்றதுதான் வந்து திடதுன்னு கோயிலுக்கு போவார் திருதுப்புன்னு கடைகாட்டுக்கிட்ட போவார் தெருவில் உக்காருவாரு ஆக மொத்தம் யாராவது ஒருத்தவங்க சாப்பாடு கொடுத்தா கூட அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு சரி இவரோட வாழ்க்கையில் அது என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அந்த முதியவர் இருக்கார்லேயே அவர் ஒரு நாள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு அவருக்கு திடீர்னு வந்து பசி எடுத்துக்குது சரி சாப்பிட வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் பக்கம் போயிட்டு ஹோட்டலில் வந்து சாப்பாடு கேட்குறாரு அந்த ஹோட்டல் முதலாளியும் சரி ஏதோ கொடுத்த அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே வந்து அந்த சர்வர் பையன் என்ன பண்றாருனா அந்த முதியோருக்கு வந்து சாப்பாடு கொடுக்க அதை ஒரு மரத்தடியோட நிழல்ல போய்ட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அந்த பக்கம் வந்து நம்ம கதையோட இன்னொருத்தவங்க இருக்காங்க இல்லையா நம்ம அந்த பெண்மணி முப்பது வயது மதிக்கத்தக்க பெண்மணி அவங்களுடைய பெயர் வந்து மல்லிகா அவங்க வந்து அந்த நடந்து போயிட்டு இருக்காங்க இப்போ அந்த முதியவர் வந்து பாத்துட்டு சரி சாப்பிட்டு முடிச்சாச்சு கொஞ்ச நேரம் அப்படியே இங்கேயே உக்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கும் போது இந்த பொண்ணு வந்து கிராஸ் பண்ணி போறாங்க அப்போ அந்த முதியவர் என்ன பண்றாருன்னா அம்மா தாயே அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுறாங்க சரின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு திரும்பி பார்க்கவும் யார்ராதுன்னு சொல்லி பார்க்கவும் ஒரு வயதான முதியவர் பிச்சை எடுத்துட்டு பார்த்த உடனே இவங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தாராள மனசு யாருக்கிட்டயுமே வந்து பிச்சை வந்து போட்டுருவாங்க யார் உதவின்னு கேட்டாலும் வந்து செஞ்சுருவாங்க ஆனால் இந்த பெரியவரை பார்த்த உடனே வந்து அவங்க எதுவுமே செய்யவே இல்லை காசு போடவே இல்லை எதுவுமே பண்ணவே இல்லை முதியவரே இங்கே வாங்க அப்படின்றாங்க அவரும் அங்கே போகிறாரு சரி நீங்கள் எத்தனை வருஷமா பிச்சை எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நான் பிச்சை தான் எடுத்துகிட்டு இருக்கேன் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எனக்கு அப்பா அம்மாவை நான் பார்த்தது கிடையாது சின்ன பிள்ளையர்லேருந்தே வந்து நான் பிச்சை எடுத்து தான் வந்து புழைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை வருஷமா நீங்கள் பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா அந்த தட்டை வந்து நான் பார்க்கலாமா கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த தட்டை வாங்குறாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டையும் கொடுக்குறாரு இவர் சரி எதோ பணம் காசு கொடுத்தா தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படி அந்த தட்டை வாங்குறாங்க இல்லையா அந்த தட்டை ஒரு லென்ஸை வச்சு பார்க்குறாங்க திடுதுப்புன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா கையில வந்து ஒரு நைஃப் மாதிரி வச்சிருக்காங்க அந்த நைஃபால் அந்த தட்டோட ஒரு பகுதியை லைட்டாக சுரண்ட ஆரம்பிக்கிறாங்க உடனே இந்த முதியவருக்கு வந்து பயம் வந்துடுது நமக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு சொத்து இந்த தட்டு மட்டும்தான் இதையும் இவங்க ஏதோ வந்து கருக்கு முறுக்கு பண்ணி உடச்சி கிடச்சி போட்டுட்டாங்கன்னா நம்ம மறுபடியும் வந்து புது தட்டெல்லாம் வாங்க முடியாது நம்ம காலங்காலமாக இந்த தானே வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கோம் திடுதுப்புன்னு இந்த தட்டை இவங்க எதுவும் பண்றாங்க அம்மா அம்மா தயவு செஞ்சு அந்த தட்டை எதுவும் பண்ணாதீங்க தயவு செஞ்சு அந்த தட்டை கொடுத்துருங்க நீங்க பிச்சையே போடலனாலும் பரவாயில்ல எனக்கு ன்னு இருக்கிற ஒரே ஒரு சொத்து இந்த தட்டு தான் தயவு செஞ்சு கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அந்த முதியோரோட பேச்சை கேட்காம திரும்ப திருப்பி அந்த தட்டையை சுரண்டிக்கிட்டே இருக்காங்க அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதியோருக்கும் வந்து என்னடா பண்ணுறது திருப்பி திருப்பி இவங்க சொல்லுறாங்களே அவருக்குன்னு சொந்தம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தட்டு மட்டும்தான் அவருக்கு உடம்புல கூட வந்து பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச சட்டையும் அழுக்கு படிஞ்ச தலை அழுக்கு ஃபுல்லாக மேலு குளிக்கவே மாட்டார் அவ்வளோ சீக்கிரம் தட்டு ஃபுல்லாகவும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம அழுக்கு தான் அப்படியே ஒரு ப படர்ந்த இது மாதிரியே தான் இருக்கும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த அழுக்கை வந்து ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க அவங்க தைவேரோ வந்து அம்மா அம்மா தாயத்தாயை செய்து தயவு செஞ்சு கொடுத்துருமா ஒன்றும் பண்ணாதமா தட்டை உடைக்காதமா அப்படி அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி பாக்குறாரு ஆனா வந்து அந்த அம்மா எதுவுமே செய்யவே இல்லை ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தட்டை சுரண்டதை விடவே இல்லை தட்டை சுரண்டிக்கிட்டே இருக்காங்க அந்த அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகி அந்த தட்டும் ஓரளவு கிளீன் ஆகி வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெயில் நேரம் இல்லையா லைட்டா மின்ன ஆரம்பிக்குது உடனே வந்து அந்த முதியவர்கிட்ட வந்து கேக்குறாங்க ஏம்பா இந்த முதியவரை இது என்ன தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் தெரியாதுங்க எங்கள் தாத்தா பாட்டங்காலத்துலேருந்து எனக்கு இந்த தட்டை தான் கொடுத்தாங்க நான் கடைசியாக எனக்கு வந்து தாத்தாவை மட்டும் தான் தெரியும் என் தாத்தா தான் கடைசியாக எனக்கு உயிரோடு இருந்தப்போ பார்த்தது அவர் தான் இந்த தட்டை நீ பத்திரமா வச்சுக்கணும் இது எனக்கு எங்கள் பாட்டங்காலத்தில் கொடுத்த தட்டு இந்த தட்டில் நீ வச்சு பொழைச்சிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு ராஜா கொடுத்தாராமா அந்த தட்டை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சாவறதுக்கு முன்னாடி சொன்னார் எங்கள் அப்பா அம்மாவை கூட நான் பார்த்ததில்ல எங்கள் தாத்தா தான் கடைசியாக வந்து இதை சொன்னது அதனால தான் இந்த தட்டை வந்து நான் ஞாபகார்த்தமாக வச்சுருக்கேன் இந்த தட்டை யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம் தூக்கியும் போட மாட்டேன் உடைக்க மாட்டேன் யார் சேதப்படுத்தினாலும் அவங்களே வந்து நான் வெறுத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்கிறாப்புல அப்போ தான் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு விவரத்தை சொல்கிறாங்க ஐயா அந்த காலத்திலே நீங்கள் யாசகம் வாங்குறீங்க அப்படின்றதுக்காக தான் உங்கள் தாத்தாவுக்கு உங்கள் தாத்தாவோட பாட்டா கார்லேயே அவருக்கு வந்து இந்த தட்டை தங்கத்தால் செஞ்சு மன்னர் உங்களுக்கு கொடுத்துருந்துருக்காரு அந்த தட்டோட அருமை தெரியாமல் இன்ன வரைக்கும் நீங்கள் பிச்சைக்காரன் இருக்கிறீங்க இன்னைக்கு இந்த தட்டோட வில மதிப்பு பிரகாரம் பார்த்தா இந்த ஊர்லயே நீங்க தான் மிகப்பெரிய கோடிஸ்வராய் இருந்திருக்க வேண்டியது அப்படி இருக்கும்போது இந்த தட்டோட அருமையே தெரியாம இவ்வளவு நாள் பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்களே சொன்னதுக்கு அப்புறம் அந்த பிச்சைக்காரர் வந்து புலந்துடுறாராம் இப்படிதான் இந்த கதையை எதுக்காக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க அந்த கதை எதுக்காக சொன்னது அப்படின்னா வாழ்க்கையில மனிதனாக பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்குள்ள ஒரு ஒரு திறமைகள் உள்ளு இருக்கும் அந்த திறமைகள் வந்து ஒரு சில பேர் மட்டுமே வெளிக்கொணர்ந்து அதோடைய பலனை பலனை வந்து அனுபவிச்சுக்கிறாங்க ஒரு சில பேர் வந்து அதை அனுபவிக்க தெரியாம அவங்களுடைய திறமையை அவங்க மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு என்னடா நமக்கு எதுவும் தெரியலையே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் வருத்தப்படுறாங்க வாழ்க்கையில் முன்னேற மாட்டேன்றாங்க ஆனால் இந்த ஒரு பிச்சைக்காரன் கதையை கேட்டதுக்கு அப்புறமாவது வந்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு என்ன திறமை இருக்குதோ அந்த திறமையை வளர்க்குற வளர்த்துக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரியை நான் உங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கேன் ஸோ இதுலேருந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் ஒவ்வொரு மனிதனாக பிறந்த ஒருத்தர் ஒருத்தருக்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு திறமை இருக்கும் சிலருக்கு பாட்டு நல்லாவே வரும் சிலருக்கு டான்ஸ் நல்லா வரும் சிலருக்கு இன்டர்நெட்டில் நல்லா வேலை செய்கிறதுக்கு வரும் சிலருக்கு கூலி வேலை செய்கிறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அறிவுத்திறன்லாம் இருக்கும் சில பேருக்கு சயின்டிஸ்ட் ஒர்க் இருக்கும் சில பேர் மெக்கானிக்கலே நிறைய திறமைகள் இருக்கும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இசை இசையில வந்து நிறைய திறமைகள் இருக்கும் இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போலாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமையை ஆண்டவன் பிறக்கும் படைச்சிருக்கான் அந்த மாதிரி படைக்கிற அந்த திறமையை இந்த முதியவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட வயசு சின்ன வயசுல இருந்தே நான் இதை பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அந்த தட்டை ஒரு நாளாவது இந்த தட்டை வந்து நம்ம தாத்தா கொடுத்துட்டு போனாரு சாவும் முக்கியமான தட்டுன்னு சொன்னாரு இத பத்தி நம்ம ஏதாவது செய்வோம்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட யோசிக்கவே இல்லை அப்படி ஒருவேளை அவர் யோசிச்சார் கண்டிப்பா அன்னைக்கு பணக்காரனா இருந்திருக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆனா அவர் என்ன பண்ணாரு கடைசி வரைக்குமே வந்து தான் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னா அவருடைய திறமையை வெளிக்கொணரவே இல்லை அப்படின்றது தானே அர்த்தம் அப்படின்றது தான் இந்த வீடியோ ஸோ தயவு செஞ்சு இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்ககிட்ட இருக்கிற அந்த திறமைய வெளிக்கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ கண்டிப்பா இதுக்கப்புறம் ஒருத்தரும் சும்மா இருக்க மாட்டீங்க ஆடாடா ஒரு அருமையான விஷயம் கிடைச்சிருச்சு நமக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு சொல்லி நாமளே யோசிச்சு யோசிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து உட்காந்து நீங்க கண்டிப்பா யோசிப்பீங்க அப்படி ஒரு வேளை யோசிச்சு உங்களுக்குள்ள ஒரு திறமை வளர்ந்து நீங்க அதை பயன்படுத்தாம இருந்தீங்க அப்படின்னா அது என்ன திறமை அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க ஒரு ஒரு சில பேர் தங்களுக்குள்ள இருக்கிற அந்த திறமையை வளர்த்து பெரிய ஆளா ஆயிருப்பீங்க அவங்களும் சொல்லலாம் எனக்கு இந்த திறமை இருக்குது நான் இதனால முன்னேறி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க அதையும் சொல்லுங்க இந்த வீடியோ வச்சிருந்த லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிவிடுங்க கூட வேணை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்